வணக்கம் நண்பர்களே, அனந்த பத்மநாப சுவாமி கோயில் என்ற பெயரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த கோயிலை பற்றி அறிந்த அனைவரும் வாயடைத்துப் போனார்கள். இந்திய அரசாங்கத்தின் அனுமதியுடன் ஐந்து பேர் கொண்ட குழு இந்த கோயிலின் ஏழு கதவுகளை திறக்க வந்தபோது உண்மையில் என்ன நடந்தது தெரியுமா? இதுவரை இந்த கோயிலின் ஏழாவது கதவை யாராலும் திறக்க முடியவில்லை. ஏன் தெரியுமா? இந்த கோயிலின் கட்டுமானத்தின் உண்மையான வரலாறு என்ன? இங்கு விஷ்ணு எப்படி அவதாரம் எடுத்தார்? இந்த கோயிலில் உள்ள சிறப்பு ஆடை கட்டுப்பாடு பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதேபோல் இங்கு கட்டப்பட்டுள்ள ஐந்து ஜன்னல்களின் ரகசியம் என்ன? மொத்தத்தில இந்த கோயிலின் முழுமையான வரலாறு என்ன? மேலும் திருவாப்பு ஸ்ரீ கிருஷ்ணசுவாமி கோயிலின் சிலை கிடைக்காத போது ஏன் அந்த இடம் வறண்டு போகிறது? இதையெல்லாம் தெரிந்து கொள்ள விரும்பினால் இந்த வீடியோவை எங்கும் தவிர்க்காமல் கடைசி வரைக்கும் கவனமாக பார்க்க வேண்டும். இப்போது வரலாற்றை தொடங்குவோம். இது இந்தியாவின் மிக முக்கியமான வைணவ கோயில்களில் ஒன்று. இந்த கோயிலின் கருவறையில் ஒரு பெரிய விஷ்ணு சிலை உள்ளது. அந்த சிலையில் விஷ்ணு சேஷன பாம்பின் மீது சாய்ந்து கிடப்பதை காணலாம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோயில் திருவனந்தபுரத்தில் உள்ள மிக பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். இந்தியா ஒரு காலத்தில் தங்கப் பறவையாக இருந்தது என்று நாம் பலமுறை கேட்டிருக்கிறோம் அல்லவா? அங்கிருந்த அபரிமிதமான செல்வம் இப்போது இந்த கோயில் உலகின் கண்களை திறந்து அதை நிரூபித்துள்ளது. இந்தியாவின் புகழ்பெற்ற கோயில்களை பார்க்கும்போது எங்காவது நம்மள ஒரு யோசனை வந்துவிடுகிறது. இந்திய கோயில்களில் சாதாரண மனிதனின் கற்பனைக்கு புறம்பாக பெரும் செல்வங்கள் பதுக்கப்பட்டிருக்கின்றன என்று. குறிப்பாக தென்னிந்திய கோயில்கள் தங்க நாணயங்களை போன்றவை. அவற்றில் அனந்த பத்மநாப சுவாமி கோயில் உலகின் பணக்கார கோயில்களில் முதன்மையானது. இங்கு தங்கம், வைரம், நீலக்கல் என கணக்கிலடங்கா செல்வம் குவிந்திருக்கிறது. ஆனால் இந்த கோயிலின் முக்கியத்துவம் அதன் வரலாறு, மத அம்சங்கள் மட்டுமல்ல. ஏனெனில் இங்குள்ள சில ரகசியங்கள் இன்றும் அறிவியலால் விளக்க முடியாதவையாக இருக்கின்றன. இந்த கோயிலில் பல பெரிய மர்மமான ரகசியங்கள் மறைந்துள்ளன. அனந்த பத்மநாப சுவாமி கோயிலில் என்ன இருக்கிறது என்ற ரகசியத்தை கண்டறிய விஞ்ஞானிகள் பலமுறை முயற்சி செய்தாலும் அந்த முயற்சிகள் அனைத்தும் தொடர்ந்து தோல்வியிலேயே முடிந்துவிட்டன. ஆனால் அனந்த பத்மநாப சுவாமி கோயிலின் ரகசியங்களை அறிந்து கொள்வதற்கு முன் இந்த கோயிலின் வரலாற்றோடு தொடர்புடைய பழமையான புராணங்களை கண்டறிய வேண்டியது அவசியம். ஏனென்றால் இந்த கோயில் எவ்வளவு மர்மமாக இருக்கிறதோ அதன் வரலாறும் அதே அளவு மர்மமானது. அந்த காலத்தில் திருவனந்தபுரம் பகுதியை ஆனந்தன் என்ற மன்னர் ஆட்சி செய்து வந்தார். அப்போது இந்த இடம் ஆனந்த கார்த் என்று அழைக்கப்பட்டது. அதன் பொருள் எல்லையற்ற காடு. அங்கே திவாகர் என்ற ஒரு மகா முனிவர் வசித்து வந்தார். அவர் விஷ்ணுவின் மிக ஆழமான பக்தர். அவரது பக்தி கடுமையான தவத்தோடு இணைந்தது. விஷ்ணுவின் நேரடி தரிசனத்தை பெறுவதற்காக அவர் கடுமையாக தவம் செய்தார். ஒரு நாள் திவாகரின் தவத்தில் மகிழ்ந்த மகாவிஷ்ணு ஒரு சிறு குழந்தையின் வடிவில் அவரது முன் தோன்றினார். அந்த குழந்தை முனிவருடன் நீண்ட நேரம் விளையாடிக் கொண்டிருந்தது. முனிவர், நீ யார் என்று கேட்டபோது குழந்தை சிரித்துக்கொண்டு, நான் ஒரு தெய்வீக குழந்தை, என்னை பிடிக்க முடியாவிட்டால் நான் மறைந்து விடுவேன் என்று கூறியது. அவன் மேலும் சொன்னான், நான் அங்கே இருப்பேன். சில நாட்களில் அந்தச் சிறுவன் முனிவரை விட்டு வெளியேறி, நான் உங்களை எல்லையற்ற காட்டில் சந்திப்பேன் என்று கூறினான். முனிவர் அவனை பின்தொடர்ந்து சென்றார். அங்கே எல்லையற்ற மலைக்கு அருகில் ஒரு பெரிய மரத்தின் கீழ் அந்த குழந்தையை மீண்டும் கண்டார். ஆனால் கண நேரத்தில் குழந்தை அங்கிருந்தே மறைந்து விட்டது. அதை கண்ட திவாகர் முனிவர் அங்கேயே தியானத்தில் அமர்ந்தார். அப்போது விஷ்ணு அவருக்கு தோன்றினார். சேஷநாகத்தின் மீது சாய்ந்து பரந்த எல்லையற்ற கடலில் கிடக்கும் அற்புதமான உருவத்தில் அந்த காட்சியைக் கண்ட முனிவர் அளவற்ற ஆனந்தத்தில் மூழ்கினார். அவரது விருப்பம் நிறைவேறியது. விஷ்ணு முனிவரிடம் கூறினார், நான் பத்மநாப சுவாமி வடிவில் என்றென்றும் இந்த இடத்தில் தங்கியிருப்பேன். இன்று அந்த இடமே உலகப் புகழ் பெற்ற அனந்த பத்மநாப சுவாமி கோயில். முனிவர் திவாகர் இந்த அனுபவத்தை மன்னரிடம் தெரிவித்தார். அதன் பேரில் மன்னர் அங்கு ஒரு கோயிலை கட்டினார். மேற்கில் இந்த கோயிலுக்கு எதிரே முனிவர் திவாகரின் கல்லறையும் அமைக்கப்பட்டது. இதற்குப் பிறகு திருவிதாங்கூர் வம்சத்தின் மன்னர்கள் இந்த கோயிலின் மகத்துவத்தை உணர்ந்து அதை கட்டிக்கொண்டு விரிவுபடுத்தினர். மார்த்தாண்ட வர்மா வந்தார். திருவிதாங்கூர் வம்சத்தின் சிறந்த ஆட்சியாளர்களில் ஒருவராக அவர் புகழ் பெற்றார். அவரது ஆட்சிக் காலத்தில் பல மன்னர்களை தோற்கடித்து ஒரு சிறிய மாநிலத்தை சக்தி வாய்ந்த மாநிலமாக மாற்றினார். அவர் விஷ்ணுவின் மிகச் சிறந்த பக்தராகவும் இருந்தார். ஆனால் தென்னிந்தியாவில் தங்கள் செல்வாக்கை அதிகரிக்க விரும்பிய டச்சு வணிகர்கள் திருவிதாங்கூரின் விரிவாக்கத்தில் அதிருப்தியடைந்தனர். பதினேழு நூறு நாற்பத்தொன்று ஆம் ஆண்டு டச்சு கிழக்கிந்திய நிறுவனம் அதன் பெரிய படையுடன் திருவிதாங்கூரை தாக்கியது. ஆனால் அப்போது ஒரு அற்புதம் நடந்தது. திருவிதாங்கூர் மன்னர் மார்த்தாண்ட வர்மாவின் சிறிய படை கூட அந்த வலுவான டச்சுக்காரர்களை விரட்டியடித்தது. இந்த போர் கோலாச்சல் போர் என்று அழைக்கப்படுகிறது. வரலாற்றில் ஒரு உள்ளூர் மன்னர் ஒரு ஐரோப்பிய சக்தியை தோற்கடித்தது இதுவே முதல் முறை. மார்த்தாண்ட வர்மா ஒரு காலத்தில் போர்த்துகீசிய கடற்படையையும் அதன் புதையலையும் கைப்பற்றினார். அந்த புதையலும் இந்த கோயிலிலேயே பதுக்கப்பட்டது. பதினேழு நூறு ஐம்பது ஆம் ஆண்டு விஷ்ணுவின் பக்தரான மன்னர் தாகூர் மார்த்தாண்டவர்மா தான் வென்ற ஒவ்வொரு பொருளையும், தனது சொத்துக்களையும், தனது ராஜ்யத்தையும், அத்துடன் ராஜ்யத்தின் ஒவ்வொரு புதையலையும் தன் குலதெய்வமான அனந்த பத்மநாப சுவாமிக்கு அர்ப்பணிக்க முடிவு செய்தார். பின்னர் அவர் தன்னை முழுமையாக அனந்த பத்மநாப சுவாமிக்கும் அர்ப்பணித்தார். அவரின் வாழ்க்கை மாநிலத்தின் பாதுகாவலராகவும் பத்மநாப சுவாமியின் வீர பக்தராகவும் மாறியது. அவருக்குப் பிறகு வந்த திருவிதாங்கூர் வம்சத்தின் சந்ததியினரும் தங்களை பத்மநாப சுவாமியின் ஊழியர்கள் என்று அழைத்துக் கொண்டனர். அவர்கள் பெற்ற அனைத்து அறிவையும் தங்களின் சேவையையும் பத்மநாதர் கோயிலின் கருவறையில் வைத்தனர். திருவிதாங்கூர் வம்சத்தின் கடைசி ஆட்சியாளர் ஓர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்று முதல் ஓர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பது வரை ஆட்சி செய்த மன்னர் சித்திரதிரள் பலராமவர்மனின் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு அவரது மாநிலம் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. ஆனால் இந்திய அரசு பத்மநாப சுவாமி கோயிலை கையகப்படுத்தவில்லை. அதற்கு பதிலாக இந்த கோயில் திருவிதாங்கூர் அரச குடும்பத்தின் கீழ் உள்ள தனியார் அறக்கட்டளையால் நிர்வகிக்கப்படத் தொடங்கியது. கல் மற்றும் வெண்கலத்தால் ஆன இந்த அற்புத கோயில் இன்று உலகம் முழுவதும் பிரபலமானது. கோயிலின் உட்புறம் அழகிய ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் சில ஓவியங்களில் விஷ்ணு, நரசிம்ம சுவாமி, கணபதி, கஜலட்சுமி ஆகியோரின் தெய்வீக தோற்றங்கள் காணப்படுகின்றன. மேலும் இந்த கோயிலில் உள்ள கொடிக்கம்பம் சுமார் எண்பது அடி உயரம் கொண்டது. அது முழுவதும் தங்கத்தாலானது. மேலும் இந்த கோவில் செப்பு இலைகளால் மூடப்பட்டிருக்கும். இங்கு பலிபீட மண்டபம், முகமண்டபம் போன்ற அற்புதமான கட்டமைப்புகளும் உள்ளன. பல இந்து தெய்வங்களின் அழகிய சிற்பங்களையும் இங்கே காணலாம். இந்த கோவில் விஷ்ணுவின் நூறு எட்டு புனித கோயில்களில் ஒன்றாகும். இது இந்தியாவின் திவ்ய மந்திரம் என்றும் கருதப்படுகிறது. இந்த கோவிலின் முக்கிய தெய்வம் அனந்த பாம்பின் மீது சவாரி செய்யும் விஷ்ணு. இங்கு பதினெட்டு அடி உயரம் கொண்ட விஷ்ணு சிலை தூங்கும் தோரணையில் தரிசிக்கப்படுகிறது. இப்பொழுது பத்மநாப சுவாமி கோவிலுடன் தொடர்புடைய சில ரகசியங்களை அறிந்து கொள்வோம். முதலில் ஆடை அலங்கார கட்டுப்பாடு. அனந்த பத்மநாப சுவாமி கோவில் கேரளாவின் மிகவும் அற்புதமான கோவில்களில் ஒன்றாகும். ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகள் பெரும் எண்ணிக்கையில் இங்கு வருகின்றனர். ஆனால் இந்த கோயிலுக்குள் நுழைவதற்கு சில கடுமையான விதிகள் உள்ளன. சேலை அணிந்த பெண்கள், வேட்டி மற்றும் குர்தா அணிந்த ஆண்கள் மட்டுமே கோயிலுக்குள் நுழைய அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த விதி பல நூற்றாண்டுகளாக இங்கு நடைமுறையில் இருந்து வருகிறது. இரண்டு ஆயிரத்து பதினாறு ஆம் ஆண்டிலிருந்து கோயில் நிர்வாகத்தின் கூற்றுப்படி பெண்கள் சல்வார் உடைகளிலும் நுழைய அனுமதி பெறுகின்றனர். ஆனால் ஆண்களுக்கான வேட்டி குர்தா விதி இன்றும் தொடர்கிறது. ஆடை கட்டுப்பாட்டை தவிர மற்றொரு முக்கிய விதி உண்டு. இந்துக்கள் அல்லாதவர்கள், இந்தியர்கள் அல்லாதவர்கள் இந்த கோயிலுக்குள் நுழையவே கூடாது. இரண்டாவதாக, கோயிலை கைப்பற்ற முயற்சிகள். இந்த கோவிலை கைப்பற்ற பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் எதுவும் வெற்றியடையவில்லை. பதினேழு நூறு தொன்னூறு ஆம் ஆண்டில் திப்பு சுல்தான் இந்த கோவிலை கைப்பற்ற ஒரு பெரிய முயற்சி செய்தார். ஆனால் அவர் கொச்சியிலேயே தோற்கடிக்கப்பட்டார். திப்புவுக்கு முன்னரே பல முஸ்லிம் ஆட்சியாளர்கள் படையெடுக்க முயன்றிருந்தனர். ஆனால் அனைவரும் தோல்வியடைந்தனர். உண்மையில் இம்முயற்சிகள் பதினாறு நூறு எண்பது ஆம் ஆண்டு வரை வெற்றி பெறவில்லை. அந்த காலத்தில் முட்லா என்ற முஸ்லிம் ஆட்சியாளர் தனது மனைவியின் படையுடன் கோவிலை கொள்ளையடிக்க வந்தார். ஆனால் இந்த கோவிலைச் சுற்றியிருந்த உள்ளூர் மக்கள் அவரையும் அவரது படையையும் விரட்டியடித்தனர். மூன்றாவதாக, வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே காணப்படும் அரிய காட்சி. ஸ்ரீ அனந்த பத்மநாபசுவாமி கோவில் அதன் தனித்துவமான கட்டிடக்கலை பாணிக்கு பிரபலமானது. இது மட்டுமல்ல, வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே ஒரு அற்புதமான காட்சி இங்கு நிகழ்கிறது. ஏனெனில் இந்த கோயிலில் கட்டப்பட்டுள்ள ஐந்து ஜன்னல்களில் சூரியன் உதித்து மறையும் காட்சி வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே காணப்படுகிறது. இந்த மந்திரமான காட்சி சம இரவு மாதங்களில் மட்டுமே நிகழ்கிறது. அதாவது பகல் மற்றும் இரவின் கால அளவு சமமாக இருக்கும்போதுதான் இந்த அற்புத காட்சி நிகழ்கிறது. இது வருடத்திற்கு இரண்டு முறை மட்டுமே நிகழும் ஒரு வானியல் சம்பவம். அப்போது பன்னெண்டு மணி நேர பகல், பன்னெண்டு மணி நேர இரவு. அந்த நேரத்தில் கோவிலின் ஜன்னல்களை பார்த்தால் ஒவ்வொரு ஜன்னலிலிருந்தும் சூரியன் வந்து செல்லும் காட்சியை தெளிவாக காணலாம். அதனால்தான் ஏராளமான பக்தர்கள் இதை பார்க்க ஆவலுடன் வருகிறார்கள். இதற்கு பின்னால் இருக்கும் காரணம் இந்த கோவிலின் அற்புதமான கட்டிடக்கலை பாணி. அறிவியல் பார்வையில் சொன்னால் சூரிய உதயமும் சூரிய அஸ்தமனமும் பூமத்திய ரேகையின் வடக்கு தெற்கில் நிகழ்வதில்லை. மாறாக பூமியின் பூமத்திய ரேகையின் மேல் நேராகவே நிகழ்கின்றன. அதனால்தான் இந்த வான நிகழ்வு சரியாக இந்த கோவிலில் மட்டுமே காணப்படுகிறது. பத்மநாபசாமி கோவிலின் கருவறையின் கீழ் ஏழு பெரிய நிலத்தடி அறைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆம் ஆண்டு ஓய்வு பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி சுந்தரராஜன் இந்த கோவிலின் புதையலை விசாரிக்க உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்தார். அதற்காக உச்ச நீதிமன்றம் ஏழு பேர் கொண்ட குழுவை அமைத்து கோவிலின் அறைகளை ஆய்வு செய்ய உத்தரவிட்டது. அந்த குழு கோவிலின் ஆறு கதவுகளை திறந்து ஆய்வு செய்தது. ஆனால் அதை திறப்பதற்கு முன் தேவபிரசன்ன பூஜை நடத்தப்பட்டது. இது கடவுள்களின் அனுமதியை பெறுவதற்காக செய்யப்படும் சிறப்பு பூஜை. பூசாரிகள் கூறியதாவது, இந்த கோவிலில் ஆறு கதவுகளை மட்டுமே திறக்க முடியும். ஏழாவது கதவை திறந்தால் அதனால் விளைவுகள் மோசமாக இருக்கும். சிலர் அதை பிரபஞ்சத்தின் அழிவாக கூட இருக்கலாம் என எச்சரித்தனர். குழு அந்த அறைகளுக்கு A B C D E F G என பெயரிட்டது. இந்த பாதாள அறைகளுக்குள் நுழைவதே மிகவும் கடினம். ஆனால் அவர்கள் பெரும் சிரமங்களை கடந்து ஆறு அறைகளையும் திறக்க முடிந்தது. அந்த அறைகளுக்குள் சென்றபோது அவர்கள் குவியலாக கிடந்த வைரங்கள், தங்கச் சிலைகள், வெள்ளி நகைகள் அனைத்தையும் கண்டனர். அவற்றின் மதிப்பு லட்சக்கணக்கான கோடிகளில் இருந்தது. அதனால்தான் பத்மநாபசாமி கோவில் இன்று உலகின் மிகவும் பணக்கார கோவில் என கருதப்படுகிறது. ஆனால் ஏழாவது கதவை அவர்கள் திறக்க முடியவில்லை. அந்த அறை பாதாள அறை பி என்று அழைக்கப்பட்டது. ஏன் தெரியுமா? அதன் வாயிலில் நாகபந்தம் இருப்பதால் அதை திறக்க ஒருவரால் கருட மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். ஆனால் அதுக்கு ஒருத்தர் மிகவும் புத்திசாலி, ரொம்ப துணிச்சலானவராக இருக்க வேண்டும். அதனாலதான் அந்த கதவை யாராலும் இதுவரை திறக்க முடியவில்லை. சுமார் நூற்று முப்பது ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு திருவனந்தபுரத்தில் பெரும் வறட்சி ஏற்பட்ட போது கோவில் ஊழியர்கள் அந்த ஏழாவது கதவை திறக்க முயன்றதாக கூறப்படுகிறது. ஆனால் கதவை திறக்க முயன்றவுடன் பாம்பு கடித்து பலர் உயிரிழந்தனர். இதனால் அந்த கதவை திறப்பது இன்று வரை தடை செய்யப்பட்டுள்ளது. இன்னமும் ஒரு விஷயம், அந்த கதவுக்கு அருகில் நிற்கும்போது இடி சத்தம் கேட்கும். அதோடு சேர்ந்து கடல் அலைகளின் பெரும் சத்தமும் கேட்கிறது. அதனால்தான் அந்த கதவை திறக்க உச்ச நீதிமன்றமே கூட அனுமதி தரவில்லை. இது ஒரு கற்பனை கதை அல்ல, விஞ்ஞானிகள் தங்கள் கண்களால் பார்த்த உண்மை. அடுத்தது அட்கல் பகவதி கோவில் ரகசியம். பத்மநாபசாமி கோவிலிலிருந்து வெறும் டூ கிலோமீட்டர் தொலைவில் அட்கல் பகவதி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இங்கு அட்கல் பொங்கலா என்ற பிரம்மாண்டமான விழா நடத்தப்படுகிறது. அதில் லட்சக்கணக்கான பெண்கள் அகல் பகவதியை வழிபடுகின்றனர். பகவதி தேவியின் மகத்தான சக்தி இங்கு உறைவதாக நம்பப்படுகிறது. கடைசியாக திருவாப்பு கிருஷ்ணர் கோவிலின் ரகசியம். பத்மநாபசாமி கோவிலிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவாப்பு கிருஷ்ணர் கோவிலில் ஒரு ஆச்சரியமான சம்பவம் ஒவ்வொரு நாளும் நடைபெறுகிறது. அங்கு இறைவனுக்கு உணவு படைக்கப்படாவிட்டால் அவரது சிலை வறண்டுவிடும். மேலும் படைக்கப்பட்ட பிரசாதமும் இலை மேல் வைத்தபடியே கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து விடுகிறது. அதனால் மக்கள் நம்புவது கிருஷ்ணரே அந்த பிரசாதத்தை உண்கிறார். கடந்த காலத்தில் மற்ற கோவில்களைப் போலவே இந்த கோவிலும் கிரகண நாட்களில் மூடப்பட்டிருக்கும். ஆனால் ஒரு முறை ஒரு அற்புத சம்பவம் நிகழ்ந்தது. கிரகணம் முடிந்து கதவு திறக்கப்பட்ட போது கிருஷ்ணர் சிலை வறண்டு காணப்பட்டது. அவரது உடலைச் சுற்றியிருந்த பெல்ட்டும் நழுவிவிட்டது. இதை கண்டு ஆதி சங்கராச்சாரியார் மிகுந்த ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார். அதன் பின் தீர்மானிக்கப்பட்டது, கிரகண காலத்திலும் கோவிலை திறந்து வைத்து சரியான நேரத்தில் இறைவனுக்கு காணிக்கை செலுத்த வேண்டும் என்று. ஒரு அனந்த பத்மநாப சுவாமி கோவிலில் மட்டும் இவ்வளவு அற்புதங்கள், சிறப்புகள், ரகசியங்கள் இருந்தால் நமது இந்திய நிலத்தில் இன்னும் எத்தனை அதிசயங்கள், எவ்வளவு சக்திகள் மறைந்திருக்கின்றன என்று சிந்தியுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து பகிரவும். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். பார்த்ததற்கு நன்றி.